Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 95வது நாள் பிக் பாஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடலும் பாடலுமா அட்டகாசமாக போயிட்டு இருக்க பிக் பாஸில் அவர் ஒரு கண்டென்ட் கொடுத்துருப்பாரு. என்ன அப்படின்னா, டாப் 8ல் இருக்க போட்டியாளர்கள் புதுசாக ரீஎன்ட்ரி கொடுத்துருக்க 8 போட்டியாளர்களில் 2 பேரை செலக்ட் பண்ணி அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு தகுதியானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தோட சொல்லணும். அதே மாதிரி டாப் 8ல் இருக்க 2 பேரை சூஸ் பண்ணி இவங்க இருக்கவே கூடாது அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான காரணத்தை சொல்லணும் அப்படின்னு ஒரு கண்டென்ட் கொடுத்துருப்பாரு. டாப் 8ல் இருக்க போட்டியாளர்கள் ஆல்மோஸ்ட் அங்கே இருக்க புதுசாக வந்த 8 பேரையுமே கவர் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. டாப் 8 கண்டஸ்டன்ட் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே பாசிட்டிவாகவே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரீஎன்ட்ரி கொடுத்த 8 பேர் அவங்க முழுக்க முழுக்க அவங்க வன்மத்தை கொட்டின மாதிரி தான் இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அதில் வர்ஷினி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, விஷால் பேரையும் சௌந்தர்யா பேரையும் சொல்லியிருப்பாங்க. சௌந்தர்யாவை பற்றி அவங்க பேசுனதை சொல்லியே ஆகணும். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஃபேஸ் ரியாக்ஷனு, க்யூட்டாக பண்ணுறேன், சிரிக்கிறேன், கேமரா முன்னாடி அழுவுறேன் அப்படின்ற பேர் அதை வச்சு மட்டுமே அவங்க இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்துட்டாங்க. பட் அவங்க கேமு அப்படின்னு வந்து கேம் விளாண்டதுன்னு எடுத்து பார்க்கும்போது அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்குமே சௌந்தர்யா எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அடுத்து ஆர்னவ் வந்திருப்பார். ஆர்னவ் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, தீபக் அண்ட் விஷாலை பற்றி சொல்லியிருப்பாரு. அடுத்து சுனிதா வந்திருப்பாங்க. சுனிதா வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஜாக்லின் பெரியும் சௌந்தர்யா பெரியும் சொல்லியிருப்பாங்க. ஜாக்லினுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவங்களால ஒரு பேர் இல்லாமல் விளையாட முடியாது, யார் நிறைய கைத்தட்டல் வாங்குறாங்களோ நல்லா ஃபேமாக இருக்காங்களோ அவங்க பின்னாடி அப்படியே போயிட்டு அவங்களுக்கான ஓட்டியை இவங்க எடுத்துப்பாங்க. அண்ட் then சௌந்தர்யாவுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சேம் தான், க்யூட் ரியாக்ஷன் அப்படின்ற பேரில் சிரிக்கிறது அழுகிறது இது மூலியமாகவே இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களோ அப்படின்னு தெரியுது. அண்ட் then PR டீம்னால மட்டும்தான் அவங்க இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க கேம் விளையாடுறதுன்னு பார்த்தா அதில் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து நம்ம சாச்சனா வந்திருப்பாங்க. சாச்சனா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவங்களும் அதே தான் சௌந்தர்யாவை தான் ப்ளேம் பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதுதான் உங்களுக்கு தெரியுமே, க்யூட் ரியாக்ஷன், சிரிக்கிறது, கேமரா முன்னாடி போய் அழுகிறது, சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஓட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரியே தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கேம்னு வந்தால் தெரியாது, முடியாது அப்படின்ற மாதிரி ஒன்றுமே பண்ண மாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் சாச்சனா சொன்னதை வச்சு பார்க்கும்போது சாச்சனா முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டின மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க பேசி முடிச்சுட்டு போயிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ கூட இதுக்கப்புறம் பாருங்களேன், இப்போ சொன்னதெல்லாம் வச்சு போய் கேமரா முன்னாடி அழுவாங்க, அழுதுட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ சுனிதா, வர்ஷினி, சாச்சனா இவங்க 3 பேருமே ஏதோ பிளான் பண்ணி சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணுற மாதிரியே ஃபீல் ஆகுது பார்க்கும்போது. அவங்க சொன்ன மாதிரியே சௌந்தர்யாவும் அழ ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் எப்படி கேமரா முன்னாடி அழுதாதானே அவங்க சொல்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவுந்து படுத்துக்கிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்த வர்ஷினியும் சாச்சனாவும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க கேமரா முன்னாடி போயிட்டு நாங்கள் சொன்னோம்ல அவங்க அழுவாங்கன்னு சொன்ன மாதிரி நடக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கலாய்க்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அண்ட் then அப்புறம் சௌந்தர்யாவை சமாதானப்படுத்துறதுக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் போராட்டங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் அவங்கள கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அங்கே பேசுவாங்க. பேசிட்டு பிக் பாஸ் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க, க்யூட் ரியாக்ஷன் உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்குன்னு அவங்க அப்படியே ஒரு மாதிரி முழிச்சு பார்ப்பாங்க, ஏன்னா நீங்களும் அப்படி சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி. அண்ட் then Soundarya சொல்லியிருப்பாங்க, நான் ஆர்கானிக்காக ஓட்டு வாங்கலை அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க, எனக்கு அது ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ் அதுக்கு என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, உங்கள் ரியாக்ஷன் ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கா அப்படின்னு கேட்ட உடனே ஆர்கானிக் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then அப்போது நீங்கள் ஓட்டு வாங்கினதுமே நீங்கள் விளையாடுறதுமே ஆர்கானிக் தான், தைரியமாக போங்க, உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக போங்க அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே வந்த சௌந்தர்யாவை சிரிச்சுட்டே வெளியே போக வச்சுருப்பார். அந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு ஒரு நல்ல அப்பா மாதிரி இருந்து அவர் மோட்டிவேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சி விட்ருப்பார் அவங்கள. அடுத்து அப்படியே விட்டுட்டு போன, அதாவது நேற்று பாதியிலே நிறுத்தின ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்க்கு, அதில் என்ன வந்துருச்சு அப்படின்னா, இப்போது விட்டு போனவங்களாம் ஆட ஆரம்பித்தாங்க. விஷால் அவர்கள் வாத்தி கம்மி சாங்க்கு ஆடினாரு, சூப்பராகவே ஆடினார். அடுத்து ஒரு கொடுமை நடந்திருக்கும் பாருங்க. நம்ம சாச்சனா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறன்ற பேரில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, பார்க்கவே கொடூரமாக இருந்துச்சு. இது அப்படி பார்க்கும்போது அது எதை ஞாபகப்படுத்துச்சு அப்படின்னா, இந்த சந்திரமுகி படத்தில் தலைவர் சொல்லுவார் இல்லைங்களா, முழுசா சந்திரமுகியாக மாறி இருக்க உன் மனைவியை பார் அப்படின்னு, அது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுலேயுமே பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாரு. என்ன டாஸ்க் கொடுத்துருப்பாரு அப்படின்னா, 2 பேருக்கு போட்டி நடக்கணும் புதுசாக, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆடி அவங்கள யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதில் சௌந்தர்யாவும் சுனிதாவும் ஃபர்ஸ்ட் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு நல்ல போட்டியாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுனிதா எப்பேற்பட்ட டான்சர் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பட் சௌந்தர்யாவும் முடிஞ்ச அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க.
அடுத்து நம்ம வர்ஷினி அவங்களும் அருண் அவர்களும் டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அடடா, வர்ஷினி ஒன்று பண்ணாங்க பாருங்க. கையில் ஒரு கொடையை எடுத்து வச்சுக்கின்னு அருண் ஆடிட்டு இருக்காரு. அருணையே ஆட விடாம இவங்களும் ஆடாம அந்த கொடையை வச்சு அவரை குத்திக்கிட்டே இருந்தாங்க. அது பார்க்கவே செம காமெடியாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அருணுக்கு டென்ஷன் ஆகிட்டு அந்த கொடையை தூக்கி தூரம் போட்டுட்டாரு. அப்புறம் டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது வர்ஷினி திரும்பவும் அந்த கொடையை ஓடி போய் எடுத்துட்டு வந்து திரும்பவும் அதை குத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்தது படையப்பா சாங் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சாங்கில் என்ன அப்படின்னா நம்ம தீபக் அண்ணன் தான் படையப்பா கட்ட போட்டிருந்தாரு இல்லைங்களா. ஸோ அவர் அப்படியே தலைவர் மாதிரி கையாட்டுறது, காலை ஆட்டுறது, பேசுறது, அப்படியே டப் மேஷ் பண்ணுற மாதிரி பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் இது தனியாலாம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாவை இழுத்து வச்சு ஆட சொல்லியிருப்பாங்க. அடா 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 சாச்சனா அந்த நீங்களே பாருங்க. அடுத்தது நம்ம ஃபேட்மேன் அவரும் விஷால் அவங்களும் பேர் பண்ணி ஆடி இருப்பாங்க. ஸோ விஷால் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவருக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ சொல்லி கொடுத்து ரெண்டு பேரையும் ஆட வச்சுருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு.
எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
ஸோ இதெல்லாம் அப்படியே சுமூகமாக ஒரு பக்கம் போயிட்டுருக்க கொஞ்ச நேரம் கழித்து கிச்சன் சைட்லேருந்து ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஒரு பக்கம் கத்த, அவங்க ஒரு பக்கம் கத்த, பார்க்கவே மாசாக இருந்துச்சுங்க. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு யாரோட டான்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.